இப்போ அவர் அந்த இடத்துல போயிருந்தா இதே வாயால Sattai Durai Murugan நாக்கப் சுழற்றி பேசுவார். என்ன பேசுவார் தெரியுமா? ஏங்க விஜயால தான் இவ்வளவு பெரிய துயரம் ஏற்பட்டுச்சு, மீண்டும் எதுக்குங்க அங்க போனாரு அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. இவ்வளவு கதறு கதறீங்களே எல்லாருமே, அந்த 41 குடும்பமும் விஜயோட துணை நிக்குதுல்ல. அவங்களே கேட்கறாங்கல்ல, இதுல Vijay என்னங்க தப்பு பண்ணாரு, அவர் என்ன பண்ணிருக்க முடியும், நாங்க எல்லாருமே விஜயை பார்க்கன்ற ஆர்வத்துல போனோம், ஆனா பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால நாங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க எங்க வீட்டுல எல்லாருமே அப்படின்னு அந்த 41 குடும்பமும் சொல்றாங்க. அந்த 41 குடும்பத்தோடையும் Vijay நேரடியாக வீடியோ கால்ல பேசிட்டாரு. பேசிட்டு நான் வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, அதெல்லாம் சட்டத்தெல்லாம் இதுக்கப்புறம் Vijay எதுக்கு மதிக்கணும், சட்டத்தை உடைச்சிட்டு அவர் போயிருக்கணும்ல. ஒருவேளை இப்ப Vijay போயிருந்தாருன்னா எங்க Vijay சட்டத்தை மதிக்க வேணாமா, இது ஒரு ஜனநாயக நாடு, நாங்கள் ஜனநாயகத்தை காப்போம், ஜனநாயகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி வாடகை வைகள் எல்லாருமே பேசியிருப்பாங்க. ஏன் விஜய்னோட இவ்வளவு பேனிக் ஆகுறீங்க? அண்ணன் Seeman நிதானம் இழந்துட்டாரு, Sattai Durai Murugan நிதானம் இழந்துட்டாரு, இடும்பவனம் கார்த்தி நிதானம் இழந்துட்டாரு, இத்தனை பேர் ஏங்க கதறீங்க விஜயை பார்த்து? ஏங்க Vijay ஒரு பொருட்டே இல்லை, அவர் ஒரு ஆளே இல்லை அப்படின்னா மக்கள்கிட்ட விட்டுருங்க, மக்கள் பார்த்துட்டு போறாங்க. நம்ம மக்கள் அந்த அளவுக்கு ஒண்ணு முட்டாள் கிடையாதுங்க. ஆனா Rengaraj Pandey சமீபத்துல ஒரு விருது விழால விருது வாங்குறாரு. அவர் சொல்றாரு, இன்றைய அளவுல Vijayakanth Vijay முந்திட்டாரு, நாம் தமிழர் Seeman Vijay முந்திட்டாரு, இதுதான் உங்களுக்கு வயித்தெரிச்சல் ஏற்படுத்துது.